Hi friends, Sunday special எறா கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்திருக்க இறாலையும் சேர்த்து மசாலாவில் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இறால் சுருங்கி வர அளவுக்கு பெரட்டி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா இறால் நல்லா சுருங்கி கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. பார்த்திங்கன்னா எறா கிரேவி நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி ஒரு கொதி விட்டு இறக்குனிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான இறால் கிரேவி ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.